ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண முடியுது அவரால். அண்ட் ஒரு ஸ்டார் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சுருக்காரு, ஒரு கண்டென்ட் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சுருக்காரு, எல்லாமே நல்லா பண்ணுறாரு. அண்ட் இந்த ஃபில்முக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஜிவியோட மியூசிக்ன்றதுல எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. அண்டு இந்த படத்தை இப்போ அவங்க ரெக்கியில் எடுத்த இந்த ஃபுட்டேஜ் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, நானாக இருந்தேன்னா இந்த ஃபுட்டேஜை வெளியே காட்டியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இதை மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம ஆக்சுவல் ஃபுட்டேஜ் எடுக்கிறதுன்றது வந்து சினிமாவில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை வந்து அவங்க வெளியே காட்டுறதே வந்து அவங்க கான்ஃபிடென்ஸ் தான் சொல்லுது. It's gonna be very challenging task for everybody to create this, to be part of this behind the camera and in front of the camera. ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சு. மதி வந்து I think he's taken up a very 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 big challenge. But என்னன்னா, சூரி மாதிரி ஒரு டெடிகேட்டட்